இதுதான் வெப்பாலை மரம், ரைட்டியா டிங்டோரியா அப்படின்ற அறிவியல் பேர் கொண்டது. இதோட இலைகளை பறித்து நல்லா தேங்காய் எண்ணெயில் போட்டு அதை அப்படியே கொஞ்சம் வெயிலில் ஊற வச்சிட்டிங்க, காய வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த தேங்காய் எண்ணெயோட நிறமே நீல கலரில் மாறிடும். அந்த எண்ணெயை எடுத்து தோல் வியாதிகள் எதுக்குமே நம்ம பயன்படுத்தினோம்னா தோல் வியாதி குறைஞ்சிரும், தோல் வியாதி மறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மூலிகை தன்மை வாய்ந்த ஒரு மரம் இது. தேங்காய் எண்ணெயில் போட்டு நீல கலரில் மாறுதான்றதை நான் இந்த வீடியோட கடைசியில் காட்டுறேன். இப்போ இந்த மரம் எங்கே இருக்குன்னு பார்த்தா தரங்கம்பாடி இருக்கு இல்லையா, மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி, அதுக்கு பக்கத்தில் ஒழுகை மங்கலம் அப்படின்ட்டு ஒரு கோயில் இருக்குது ஒரு ஊரில். அந்த கோயிலுக்கு எதுக்கு ஒரு பெரிய தோப்பே இருக்குது. இங்கே எனக்கு முன்னாடி நிறைய இந்த வெப்பாலை மரங்கள் இருக்குது. நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்த ஒரு மரம் இது. இதை குடசப்பாலை, குடசம் இந்த மாதிரியான பெயர்களையுமே அழைக்கிறாங்க. இதோட பூக்கள் குட்டி குட்டியாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். சீசன் டைமில் இந்த மரம் முழுக்க அப்படியே வெள்ளை பூக்களாலேயே நிறைஞ்சிருக்கும். பூ முடிஞ்சதுக்கப்புறமா அதுலேருந்து பிஞ்சு வைக்கும். அந்த பிஞ்சுகள், அந்த காய்கள் ரெண்டு ரெண்டாக, அதை நான் காட்டுறேன் பாருங்க, இங்கே நிறைய இருக்குது. ரெண்டு ரெண்டாக சேர்ந்த மாதிரி அப்படியே நீள நீளமாக தொங்கும். காய் காஞ்சதுக்கப்புறமா அதுலேருந்து வெடித்து விதைகள் அரிசி மாதிரி வெளியில் வரும். அதை இதோட வெப்பாலை அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதையிலேருந்து, அந்த அரிசியிலேருந்து கூட மற்ற எல்லாமே இலை, வேர், தண்டு, அந்த காய், பூ அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மரம் இது. நல்ல வலிமையான மரமும் கூட. எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள், கின்னுன்னு இருக்கும் மரம். அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு மரம், நம்ம நாட்டோட மரம். இதை வீட்டில் வளர்க்குறது மூலமாக நிறைய நோய்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் வெப்பாலைன்னு கூகுளில் போய் தேடி பாருங்கள், இல்லை ரைட்டியா டிங்டோரியா அப்படின்னு போட்டு தேடி பாருங்கள். இதோட மருத்துவ குணம் எல்லாமே வரும். இதோட ஒரு குறிப்பிட்ட ரொம்ப முக்கியமான மருத்துவ குணம் அப்படின்றது தோல் வியாதிக்கு இது நல்லது அப்படின்றதான். அந்த இலையை போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் காட்டுறேன். இப்போ நான் சொன்ன அந்த ஒழுகைமங்கலம் கோயிலுக்கு எதுக்கு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் விதையை சேகரிச்சும் கொண்டு போய் உங்கள் வீட்டில் வளர்த்துக்கலாம். நிறைய இந்த இடத்துல நாற்றுக்களுமே விதை விழுந்து வேர் மூலமாகவும் விட்டு நாற்றுக்களும் நிறைய முளைச்சிருக்கு. அதை அகழ்ந்து எடுத்துகிட்டு போயிட்டும் நீங்கள் நட்டு வளர்த்துக்கலாம். வளர்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் இருக்குது. இப்போ இந்த மரத்தோட அந்த இலைகளை வச்சு நான் அந்த மருந்தை செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதான் அந்த மரத்தோட இலை. ஒரு இலையை பறித்தா கூட உள்ளேருந்து பால் வரும். வருது பார்த்தீங்களா, வெள்ளை நிறத்தில் பால் வரும். இதில் கொஞ்சம் இலைகளை அப்படியே உருவி எடுத்துப்போம். இந்த இலையை வச்சு தான் இப்போ நான் அந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு செய்ய போகிறேன், செஞ்சு காட்டுறேன்.
இதில் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இலையை சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கேன், அதில் போட்டுட்டேன். ஒரு குச்சை வச்சு லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போது வெயிலில் இதை இப்படியே விட்டுறலாம். கொஞ்சம் நேரம் கழித்து வந்து என்ன மாறி இருக்குன்றதை பார்ப்போம்.
எப்படி நிறம் மாறி இருக்குது பார்த்தீங்களா? இதை நீல கலர்னு சொல்ல முடியாது, ஆனால் போட்ட கொஞ்ச நேரத்தில் நீல கலரில் மாறிச்சு. அதுக்கப்புறம் இதை வாடாமல்லி கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பிங்கிஷாக மாறி இருக்குது. இது ஒரு ஒரு மணி நேரத்துலேயே இறங்க ஆரம்பிச்சிருச்சு, இந்த மாதிரி நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதை நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் அப்படியே விட்டுட்டேன். அதனால் நல்லா நிறம் மாறி இருக்குது. இது அப்படியே இந்த எண்ணெய் எடுத்து தோலில் அப்ளை பண்ணோம்னா தோல் பிரச்சனைக்கெலாம் ரொம்ப நல்லது. பல விதமான தோல் பிரச்சனையை தீர்க்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள்.